வீடியோவில் எந்த பிரிண்டர் வாங்கலாம் இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா கலர் பிரிண்டர் வாங்கலாமா, பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர் வாங்கலாமா, இங்கு ஜெட்டா, இங்கு டேங்கா, லேசரா, ஒய்ஃபை உள்ள பிரிண்டரா, network printer, மொபைல் பிரிண்டிங் உள்ள பிரிண்டரா, பிரிண்டர் மட்டும் இருந்தால் போதுமா, இல்லை பிரிண்ட்டு ஸ்கேன் காப்பியோட வேணுமா, டபுள் சைடு பிரிண்டிங் டூப்ளெக்ஸ் வேணுமா, 2 in 1 ID copy வேணுமா, HP பிராண்டில் வாங்கலாமா, பிரதரில் வாங்கலாமா, எப்சானில் வாங்கலாமா, கெனானில் வாங்கலாம், இப்படி நிறைய டைப்ஸு இருக்குது. ஆனால் இதுலேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அதில் இருக்கிற என்னென்ன அட்வான்டேஜ் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ்னு கூட பெருசாக தெரியாது. ப்ரைஸை மட்டும்தான் பார்ப்பாங்க, பிரிண்டருன்னு வாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது என்ன பிராண்டுன்னு பார்க்க மாட்டாங்க, அதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்க்க மாட்டாங்க, அது கலராக, அது பிளாக் அண்ட் ஒயிட்டாக, எது அவங்களுக்கு தேவை, என்ன யூசேஜ் அவங்களுக்கு இருக்குது, இதெல்லாம் கூட நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்குறோம். இதெல்லாம் பார்க்குறதுனா நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer, CCTV, DTH, sales and service, accessories காஞ்சிபுரத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிசிடிவி தேவைப்பட்டாலும் சரி, லேப்டாப், டெஸ்க்டாப், பிரிண்டர், எந்த பிரிண்டர் தேவைப்பட்டாலும் சரி, எப்சான், பிரதர், கெனான், HP எந்த பிரிண்டர் தேவைப்பட்டாலும் சரி, ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள். 9585006736. வித்தின் ஒன் டேயில் டெலிவரி பண்ணுறோம். மேக்ஸிமம் ரொம்ப வில்லேஜ் சைடு இருக்கிறீங்களாலும் 2 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும், எந்த பிரிண்டராக இருந்தாலும் சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பிரிண்டர் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு யூசேஜ் என்ன, உங்கள் யூசேஜ் என்ன, இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது. ஒரு வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஷாப்புக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட யூசேஜ் என்ன? உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்ட்டு தான் அதிகமாக தேவைப்படுதா, இல்லை ஜெராக்ஸ் தான் அதிகமாக எடுக்க போகிறீங்களா, இல்லை கலர் ஜெராக்ஸ் எடுக்க போகிறீங்களா, ஓகேங்களா, இல்லை கலர் பிரிண்ட் அவுட் அதிகமாக எடுக்க போகிறீங்களா, உங்களோட யூசேஜ் என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது அதுதான். எக்ஸாம்பிளுக்கு இப்படி எடுத்துப்போமே, ஒரு ஷாப் வச்சுருக்கிறீங்க, வர கஸ்டமருக்கு பில்லு கொடுக்குறீங்க. உங்கள் பில்லில் அது ஒரு சிலர் பில்லிங் சாஃப்ட்வேர் போட்டு யூஸ் பண்ணுவாங்க, பில்லிங் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நார்மலாக யூஸ் பண்ணாலும் சரி, அதிகமாக கலர், இப்போ லோகோலாம் கலரில் வச்சுருப்பாங்க, நேம்லாம் கலர் வச்சுருப்பாங்க, கலர் பிரிண்ட் அவுட்டு தான் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் போக வேண்டியது கலர் பிரிண்டர் தான். ஏன்னா உங்கள் லோகோவில் கலர் வச்சுருக்கிறீங்களே, நேம் எல்லாம் கலரில் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட்டு தான் கலரில் தான் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா நீங்கள் போக வேண்டியது கலர் பிரிண்டர். நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர் பக்கமே பார்க்க தேவையில்ல. நீங்கள் செக் பண்ண வேண்டியது full and full colour printer தான். இல்லை அதே ஷாப்பில் எனக்கு கலர்லாம் தேவையில்ல, நான் லோகோ வந்து நார்மலாக இருந்தாலே போதும், நேமும் நார்மலாக இருந்தாலே போதும், எனக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் பிரிண்ட் வந்தாலே போதும்னா நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர்லேயே எடுத்துக்கலாம், லேசர் பிரிண்டர்லேயே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்கள் யூசேஜ் என்ன? இப்போ அப்படியே ஓமுக்கும் வீட்லேயும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெறும் பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்ட் out மட்டும்தான் தேவைப்படுது, கலரில் எதுவுமே பெருசாக தேவையில்லை அப்படின்னா பிளாக் அண்ட் ஒயிட் பிரிண்டர் போனாலே தேவைப்படுது. உங்கள் யூசேஜ்னு இதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது. நெக்ஸ்ட்டு பட்ஜெட். உங்கள் பட்ஜெட் என்ன?
பிரிண்டர் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபாலேருந்து 10,000 ரூபாலேருந்து 20,000, 50,000, 1,00,000 ரூபா வரைக்கும்லாம். ஸோ பிரிண்டரு, ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்படியே அடுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விலையில் நம்மளுக்கு பிரிண்டர்ஸும் சரி, ஜெராக்ஸ் மிஷினும் சரி கொட்டி கிடக்குதுன்னு சொல்லலாம். வெறும் 2000 ரூபா ஸ்டார்டிங்லேருந்து 1,00,000 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு பிரிண்டரும் ஜெராக்ஸ் மிஷினும் அவைலபிள் இருக்குது. அதனால் உங்கள் யூசேஜ் என்ன, உங்கள் பட்ஜெட் என்ன? எனக்கு ஒரு 10,000 ரூபாவில் நல்ல பிரிண்டர் இருந்தால் போதும், எனக்கு ஒரு 20,000 ரூபாவில் நல்ல பிரிண்டர், என்னோடய பட்ஜெட் வந்து 20 தான், அவ்வளோதான் என்னால் ஒதுக்க முடியும். இல்லை உங்கள் பட்ஜெட் 20 இருக்கிறீங்க, 21ல் ஒரு நல்ல பிரிண்டர்னால் தாராளமாக 21 போயிடுங்க. 1000 ரூபாவில் எதுவும் ஆக போகிறதில்ல, அதுக்கான அட்வான்டேஜஸ் உங்களுக்கு வரதான் போகுது. ஸோ உங்கள் பட்ஜெட்டும் உங்களோட யூசேஜும் சொல்லிட்டிங்கன்னா போதும். பிராண்டு வந்து நீங்கள் சொன்னாலும் சரி, இல்லை நாங்களே உங்களுக்கு இந்த பிராண்டை ரெக்கமெண்ட் பண்ணுவோம். கலர் இருக்குங்களா, கலருக்கு இந்த பிராண்டை எடுத்துக்கங்க, ஓகேங்களா? ஸோ கலருன்னு சொல்ல மேக்ஸிமம் எப்சான் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். எப்சான், கெனான் இது ரெண்டுமே தாராளமாக கலருக்கு பெஸ்ட்டு பிராண்டுன்னே சொல்லலாம். சர்வீஸ் சப்போர்ட்டும் ஸ்பேர் சப்போர்ட்டும் சரி, ஹெச்பிலையும் இருக்குது, பிரதர்லேயும் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. பட் நாங்கள் மேக்ஸிமம் ப்ரொவைட் பண்ணுறது அந்த சர்வீஸ் வைஸாகவும் சரி, ஸ்பேர்ஸ் வைஸாகவும் சரி, இது ரெண்டும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். ஹெச்பிலையும் இருக்குது, ஹெச்பியும் எடுக்கலாம், பிரதரும் எடுக்கலாம். அது ரெண்டும் எடுக்கக்கூடாதெல்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு ரெக்கமெண்டேஷன் கொடுப்போம்ல, அது வந்து இது கொடுக்கலாம், எப்சானுக்கும் கொடுக்கலாம், கெனானுக்கும் கொடுக்கலாம். இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் லேசர் தான் இப்போ பிளாக் அண்ட் ஒயிட் தான், நான் லேசர் தான் போகிறேன் அப்படின்னா நீங்கள் பிரதருக்கு போகலாம், ஹெச்பிக்கு போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரெக்கமெண்டு இவங்க தான். அதுக்கு அடுத்தது தான் அந்த பிராண்டில் பார்க்கலாம், கெனானோ எப்சானோ அந்த பிராண்டில் பார்க்கலாம். ஸோ இப்படி தான் உங்களுக்கு தேவை பிளாக் அண்ட் ஒயிட்டாக கலராக என்ன பிராண்டு, இதை நீங்கள் பிராண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சூஸ் பண்ணி ஏன்னா ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பாங்க, கேள்விப்பட்டது சுத்த வேஸ்ட்டுங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இவர் சொன்னார் இந்த பிராண்டு தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவருக்கு அது நல்லா இருக்கலாம், உங்களுக்கு அது ஷூட் ஆகாது. நீங்கள் ஆல்ரெடி அந்த பிராண்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அப்போ நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், அது தப்பே இல்லை. நான் ஆல்ரெடி ஹெச்பி தான் யூஸ் பண்ணேன், எனக்கு இப்போவும் ஹெச்பியே சொல்லுங்கள். ஸோ அது சொல்லலாம். இதுவே அவர் ஹெச்பி தான் சொன்னார் அதனால் ஹெச்பி சொன்னார் அப்படி கண் மூடித்தனமாக அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. எங்களுக்கு இது ரெண்டு மட்டும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும். உங்கள் யூசேஜ் என்ன, உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கான பிரிண்டர் நாங்கள் சஜஷன் பண்ணுவோம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு வச்சுருக்கிற மாதிரி அதில் என்ன அட்வான்டேஜ் இருக்குது, அதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லிட்டு இப்படி எல்லாமே சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான பிரிண்டர் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பிரதர், கெனான், ஹெச்பி, எப்சான் இப்படி எல்லா பிரிண்டருமே பிளாக் அண்ட் ஒயிட்டும் சரி, கலர் பிரிண்டர்ஸும் சரி, எல்லா பிரிண்டர்ஸுமே அவைலபிள். ஸோ கால் பண்ணுங்கள் 9585006736. ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம், டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கிறோம், இன்ஸ்டாலேஷன் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள். ஸோ பிராண்டில் பார்த்தோன்னே இந்த 4 பிராண்டு தான் மேஜர் பிராண்டு. இதை தாண்டியும் பிராண்ட்ஸ் இருக்குது, இல்லாமல் இல்லை. பட் மேஜர் பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்பி, கெனான், எப்சான், பிரதர் தான். கலர் போயிடுறீங்கன்னா நான் முன்ன சொன்னது போல இந்த ரெண்டு பிராண்டு போயிடலாம். கெனான் போயிடுங்க, எப்சான் போயிடுங்க. கலருக்கு இது பெஸ்ட்டு.
Plus.
கலரை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பிராண்டு போயிடுங்க. இல்லை பிளாக் அண்ட் ஒயிட் எடுக்கிறீங்கன்னா HP brother போயிடுங்க, பெஸ்ட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த யூசேஜ் சொன்னேன்ல, யூசேஜில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமானது இருக்குது. நீங்கள் ஹோமுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா, ஷாப்புக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா, ஆஃபீஸுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா, ஸ்கூலுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா, காலேஜுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா, இதை தவிர்த்தும் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அதேமாதிரி பிரிண்ட் அவுட், ஒரு நாளைக்கு 10 பிரிண்ட் அவுட்டு தான் எடுப்பீங்களா, ஒரு நாளைக்கு 100 எடுப்பீங்களா, ஒரு நாளைக்கு 1000 எடுப்பீங்களா? ஸோ இந்த யூசேஜெல்லாம் கவுண்ட் பண்ணி அதுக்கேற்ற பிரிண்டரை சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 10 பிரிண்டர் தான் இருக்கும். ஓகேங்களா? அவங்களோட யூசேஜ் மொத்தமாகவே வெறும் 10 10, ஒரு நாளைக்கு 10 பிரிண்ட் எடுத்தாலே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு தான் அவங்க பிரிண்ட் எடுப்பாங்க. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா 20,000 பட்ஜெட்டில் அந்தமாரி சர்ச் பண்ணுவாங்க. இது அப்படியே ரிவர்ஸும் நடந்திருக்கு. இது வந்து ரேராக தான் நடக்கும். இது அப்படியே ரிவர்ஸு தான் அதிகமாக நடந்திருக்கு. அவங்களோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு 100 1000 பிரிண்டாவது எடுத்துருவாங்க. ஆனால் அவங்க எப்படி தெரியுமா யோசிப்பாங்க, 2000 ரூபாய்க்கு பிரிண்டர் இருக்குது, 2000 ரூபாய்க்கு எடுத்துலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. நீங்கள் 2000 ரூபா பிரிண்டர்லாம் கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க. அது உங்களோட யூசேஜை பொறுத்த வரைக்கும் அது சுத்த வேஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இங்கு ஜெட்டு பிரிண்டர் இருக்குது, அதை நான் அடுத்தடுத்த இதில் சொல்கிறேன். ஸோ உங்களோட யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி பிரிண்டர் வாங்குங்க. நீங்கள் டெய்லி ஒரு 1000 பிரிண்ட்டு எடுப்பீங்களா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி போயிடுங்க, ஹை பட்ஜெட்டில் போயிடுங்க. இல்லை ஒரு 100 பிரிண்ட்டு தான் எடுப்பீங்களா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு மீடியமான பட்ஜெட்டில் போடுங்க. இல்லை 10 பிரிண்ட்டு தான் எடுப்பீங்களா, இங்கு ஜெட்டு பிரிண்டரே போயிடலாம். ஓகேங்களா? மீடியமான ஒரு 2000 ரூபா 3000 ரூபா பிரிண்டர் அந்த பிரிண்டர்லேயே போயிடலாம். அது ஹோம் யூசேஜுக்கு மட்டும்தான். ஓகேங்களா? இந்த இங்கு ஜெட்டை பற்றி தனி வீடியோ போடுறேன். இங்கு ஜெட்டு நாங்கள் முன்ன பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து சுத்தமாக இங்கு ஜெட்டு பண்ணுறதே இல்லை. ஓகேங்களா? ஏன்னா அதோட யூசேஜும் அதோட ரெஸ்பான்ஸும் சொல்லலாம். அதுக்காக அதுக்கு பார்த்திங்கன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்காக தனி வீடியோ போடுறேன். பிரிண்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கு ஜெட் இருக்குது, இங்கு டேங்க் இருக்குது, லேசர் இருக்குது, ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது. உங்கள் முன்ன பார்த்தா அதே இதுதான், உங்கள் யூசேஜை பொறுத்து தான். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிண்ட்டு வாங்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து யூசேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். எதுனா 1 2 பிரிண்ட்டு எடுத்தாலே போதும். எங்கள் வீட்டில் இருந்து ஷாப் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது. எனக்கு வந்து ஷாப்புக்கு போகிறதுக்கே ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் ஆகிடுது. அதனால் ஒரே ஒரு பிரிண்ட்டு 2 பிரிண்ட்டுக்காக நான் அவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குது. இதுவே ஒரு 2000 ரூபாயில் 3000 ரூபாயில் பிரிண்டர் வாங்கிட்டால் நான் இங்கேயே எடுத்துக்கலாமே, அவ்வளோ தூரம் நான் அலைய தேவையில்லையே அப்படின்றவங்க ஓகே, நீங்கள் இங்கே ஜெட்டுக்கு போகலாம். அதுவும் ஹோம் யூசேஜுக்கு மட்டும்தான். அதுலேயே உங்களால் அதிகமான பிரிண்ட்டுலாம் எடுக்க முடியாது. ஓகேங்களா? மாதம் ஒரு 500 பிரிண்ட்டு 1000 பிரிண்ட்டுலாம் அதில் எடுக்க முடியாது. அது வந்து லோ கன்சியூம் தான். ஒரு 10 பிரிண்ட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லோவான பிரிண்டர் அது. ஓகேங்களா? லோ யூசேஜ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த இங்கு ஜெட்டு, அதுவும் ஹோம் யூசேஜுக்கு மட்டும்தான். இல்லைங்க நான் வந்து ஒரு 100 பிரிண்ட்டாவது எடுத்துருவேன். ஆஃபீஸில் இருக்கிறோம், இல்லை வீட்டில் இருக்கிறோம், ஸ்கூல் காலேஜ் போகிறதுனால ஒரு 100 பிரிண்ட்டாவது எடுத்துருவேன், இல்லை ஒரு 200 300 பிரிண்ட்டாவது எடுத்துருவேன். எனக்கு அதுக்கேற்ற மாதிரி பிரிண்ட்னா நீங்கள் இங்கு டேங்க்கு போகலாம், இல்லை லேசர் பிரிண்ட்டு போயிடலாம். ஸோ கலர் தேவைப்படுது அப்படின்னா இங்கு டேங்க்கு போயிடுங்க. இல்லை உங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்கள் லேசர் போயிடலாம். இல்லைங்க நான் ஒரு நாளைக்கே 1000 கணக்கில் பிரிண்ட்டு ஓட்டுவேன், இல்லை 10,000 கணக்கில் பிரிண்ட்டு ஓட்டுவேன்னா நீங்கள் போக வேண்டியது ஜெராக்ஸ் மிஷினு. பிரிண்டர் பக்கமே நீங்கள் போக தேவையில்ல, நீங்கள் போக வேண்டியது ஜெராக்ஸ் மிஷின்.
ஓகேங்களா? ஏன்னா ஷாப்பில் வச்சுருப்பாங்க, ஜெராக்ஸ் ஷாப் வச்சுருப்பாங்க, அவங்களாம் போக வேண்டியது ஜெராக்ஸ் மிஷின்ஸ். ஸோ இந்தமாரி நிறைய டைப்ஸு இருக்கிறது. இதை பார்த்துட்டு உங்களோட யூசேஜ் என்ன, உங்களுக்கு டெய்லி கவுண்ட்டு எத்தனை வருது அப்ராக்சிமேட்டாக. ஏன்னா ஒரு சிலர் ஷாப்லேயே எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஷாப்லேயே பிரிண்ட் அவுட் எடுத்துருப்பாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தோணும் பிரிண்டரை எடுக்க போயிடலாமே, இந்த அமௌண்ட்டுக்கு இவ்வளோ காஸ்ட் ஆகிறதுக்கு நம்ம பிரிண்டரே வாங்கிட்டு இருக்கலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி போக சொல்ல உங்கள் யூசேஜ் நீங்கள் எத்தனை பிரிண்ட் எடுக்கிறீங்க, பிளாக் அண்ட் ஒயிட் தேவைப்படுதா, கலர் தேவைப்படுதா, எது காஸ்ட் வைஸாக பெஸ்ட்டாக இருக்குது, இது எல்லாம் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி பிரிண்டரை வந்து சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பேப்பர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெறும் A4 பேப்பரில் தான் பிரிண்ட் எடுக்க போகிறீங்களா, இல்லை லீகல் ஷீட்டில் எடுக்க போகிறீங்களா, இல்லை ஃபோட்டோ ஸ்டூடியோ எடுக்கிற பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸி பேப்பரில் எடுப்பாங்க. ஸோ உங்களோட மெத்தட் என்ன, பேப்பர் என்ன, பேப்பர் ஹேண்ட்லிங் நீங்கள் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க. A4 sheet மட்டும்னா அதுக்கேற்ற மாதிரி பிரிண்டர் போயிடுங்க. ஃபோட்டோ ஸ்டூடியோக்காங்கன்னா கிளாஸி ஃபோட்டோ பேப்பர் எதில் பெஸ்ட்டாக இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பிரிண்டர். இல்லை லீகல் ஷீட்டு தான் எடுக்க போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிரிண்டர். வெறும் A4 பிரிண்டரை வாங்கிட்டு அதில் வந்து லீகல் பெஸ்ட்டாக வருமா இல்லை ஃபோட்டோ பெஸ்ட்டாக வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். ஸோ உங்களோட யூசேஜுக்கு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி மாடலு அதுக்கேற்ற மாதிரி பிராண்டில் எடுத்துக்கிங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். ஒரு பிரிண்டர் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து மெயின்டெனன்ஸ். லேசரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெருசாக மெயின்டெனன்ஸ் இல்லை. கலர் பிரிண்டர் இங்கு டேங்க் பிரிண்டரை கம்பேர் பண்ணும்போது ஓகேங்களா, ஒரு சைடு இங்கு டேங்க் பிரிண்டர் வச்சுருக்கிறீங்க, ஒரு சைடு வந்து லேசர் பிரிண்டரை வச்சுருக்கிறீங்க, ரெண்டு சைடுமே பிரிண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க. எதில் மெயின்டெனன்ஸ் அதிகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கு டேங்கில் தான் மெயின்டெனன்ஸ் அதிகம். அது இங்கு இருக்கான்னு பார்க்கணும், இங்கு அதுக்கேற்ற மாதிரி ஃபில் பண்ணணும், இங்கு ட்ரை ஆகக்கூடாது. இப்போ ஒரு 1 மந்த்து அதேமாதிரி அதை பிரிண்ட் எடுக்காமல் விடக்கூடாது ஓகேங்களா. இவ்வளோலாம் இருக்குது அதில். இதில் பிரச்சனையே இல்லை. நீங்கள் ஒரு மாதம் கூட பிரிண்ட் எடுக்காமல் கூட விட்டுடலாம். பவுட்ரு காலி அடிச்சுனா மட்டும் பவுட்ரு ரீஃபில் பண்ணுவீங்க ஓகேங்களா. அந்த டோனர் கேட்ரேஜில் பவுட்ரு காலி அடிச்சுனா மட்டும் பவுட்ரு ரீஃபில் பண்ணுவீங்க. ஸோ மெயின்டெனன்ஸ்க்கு பார்க்க சொல்ல இதை விட அது இந்த லேசர் பிரிண்டர் வந்து கொஞ்சம் கம்மி. நெக்ஸ்ட்டு ஒரு பிரிண்டர் எடுக்கிறீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு பிரதரில் 2520D printer எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. All in one printer, printer scan copy இது எல்லாமே சேர்த்து எடுத்துடுறோம். அப்படி எடுத்துகிறோம்னு வச்சுங்க. அந்த பிரிண்டர் எடுக்கிறீங்கனாலே அதோட கேட்ரேஜ் ப்ரைஸ் எவ்வளோ வருது ஓகேங்களா. பவுட்ரு ரீஃபில் பண்ணால் எவ்வளோ வருது, கேட்ரேஜ் எவ்வளோ வருது, ட்ரம் யூனிட்டு எவ்வளோ வருது. ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சேஞ்ச் பண்ண தான் போகிறீங்க. பவுட்ரு ஒரு அதிலேயே மென்ஷன் பண்ணி நம்ம 2520 மென்ஷன் என்னென்னா 2600 பேஜஸ் ஒரு 2000 பேஜஸ் போச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கேட்ரேஜ் வந்து ரீஃபில் பண்ண தான் போகிறீங்க. அப்போ ரீஃபில் காஸ்ட்டு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதேமாதிரி கேட்ரேஜ் ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் போயிடுச்சு, ட்ரம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னா கேட்ரேஜ் நீங்கள் சேஞ்ச் பண்ண தான் போகிறீங்க. ஒரு 12,000 பேஜஸ் நீங்கள் எடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ட்ரம் வந்து சேஞ்ச் பண்ண தான் போகிறீங்க. ஸோ இவ்வளோ சேஞ்சஸ் இருக்கிறதுனால இந்த ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த ப்ரைஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளோட யூசேஜுக்கு அது கரெக்டாக இருக்குமா, இவ்வளோ வந்து நம்ம செலவு பண்ணுறோமே அது வந்து கரெக்டாக வருமா, இந்த ட்ரம் யூனிட்டுக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம், ஸோ அதுக்கான காஸ்ட் வந்து நம்மளால் எடுக்க முடியுமா? ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன்று காசை மிச்சப்படுத்துறதுக்காகவோ இல்லை நம்ம வீட்டில் இருந்தோ ஆஃபீஸில் இருந்தோ அவ்வளோ தூரம் அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அமௌண்ட் வைஸாக தான் ஃபஸ்ட்டு பார்ப்போமே. அமௌண்ட் வைஸாக நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கா பெனிஃபிட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே சூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இது எல்லாமே கால்குலேட் பண்ணீங்க, அதில் மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கு டேங்க் பிரிண்டர் எடுக்கணும்னா அதோட இங்கு எவ்வளோ வருது, அதோட கேட்ரேஜ் எவ்வளோ வருது, இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு இங்கு டேங்க் பிரிண்டர் எடுக்கிறோம் அப்படின்னா கூட, ஒரு 3250 எடுக்கிறோன்னா கூட அதோட இங்கு ப்ரைஸே எவ்வளோ வருது, அதோட கேட்ரேஜ் ப்ரைஸே எவ்வளோ வருது, மெயின்டெனன்ஸ் பாக்ஸோட ப்ரைஸே எவ்வளோ வருது, இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதோட ஃபுல் மெயின்டெனன்ஸ் ப்ரைஸும் நம்ம தெரிஞ்சிடுறோம். ஓகேங்களா? இன்னுமே டெப்த்தாக இருக்குது, ஃபியூஸரு டெப்லானு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டெப்த்தாக இருக்குது. அந்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்காவது நீங்கள் யூசேஜ் பண்ணுற அளவுக்காவது அதோட ப்ரைஸஸ்லாம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு கலர் பிரிண்டர் நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு கலர் பிரிண்டர் எக்ஸாம் பிரிண்டரே எடுக்கிறோம் அப்படின்னா அதோட பிளாக் இங்கும் சரி கலர் இங்கும் சரி ஒரு 2000 ரூபா வருதுன்னா 2000 ரூபா நம்ம செலவு பண்ண போகிறோம். அதுக்கான பிரிண்ட் அவுட் எடுக்கிறோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கனெக்டிவிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது சேல்ஸ்லேயும் ஒரு சில ஸ்கேம்ஸ் மாரி நடக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா wifi printer தேவையே படாது. ஓகேங்களா? அந்த wifi பிரிண்டருன்றதை ஆனால் அந்த ஒரு வார்த்தையை வச்சே நல்லா சேல் பண்ணி விட்டுருவாங்க. ஒய்ஃபை விஷயமே அவங்களுக்கு தேவையே படாது, அவங்க யூஸும் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு அப்படி அவங்க வாங்கியே இருந்தாலும் வாங்கின புதுசில் மட்டும் அந்த ஒய்ஃபையை யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் யூஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு கனெக்டிவிட்டிக்காக வாங்குறீங்க அப்படின்னா நார்மல் ஒரு ஹோம் யூசேஜுக்காக வச்சுருக்கிறீங்க, ஒரே ஒரு சிஸ்டம் இருக்குது, நீங்கள் சிஸ்டத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் USB printer வாங்கினாலே போதுமானது. உங்களுக்கு ஒய்ஃபை எந்த யூசேஜும் இல்லை. ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறது சிஸ்டத்தில் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறீங்க, வேறு எந்த யூசேஜ் மொபைலில் இருந்தோ எதுவும் பிரிண்ட் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் யூஸ் பண்ணுறதும் ஒரே ஒரு சிஸ்டம் அப்படின்னா நீங்கள் நார்மல் USB printer வாங்கினாலே போதுமானது. இல்லை நான் மொபைல் சிஸ்டம் வச்சுருக்கிறேன், மொபைலில் இருந்தும் அதிகமான பிரிண்ட்டு கொடுப்பேன், மொபைலில் எனக்கு நிறைய A4 PDF file நிறைய சென்ட் பண்ணுவாங்க, நான் மொபைலில் இருந்தும் நிறைய பிரிண்ட்டு கொடுப்பேன் அப்படின்றவங்க okay, mobile direct wifi printing இருக்கிற பிரிண்டராக பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ 3250ல் பார்த்தீங்கன்னா வித் ஒய்ஃபையோடு வரும், ஒய்ஃபை டேரக்ட் ஆப்ஷனே வரும். நீங்கள் மொபைல் பிரிண்டிங் டேரெக்டாக கொடுக்குற மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிரிண்டர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதை விட்டுட்டு அவங்களுக்கு அந்த யூசேஜே இருக்காது. வாங்கின புதுசில் ஒய்ஃபை இருக்குது ஒய்ஃபை இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க, அந்த யூசேஜே இருக்காது. வாங்கின புதுசில் ஒரே ஒரு பிரிண்ட் எடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த மொபைலை யூஸ் பண்ணி பிரிண்ட்டே எடுக்க மாட்டாங்க. அப்படின்றவங்க நீங்கள் ஒய்ஃபை பிரிண்டருக்கு போகவே தேவையில்லைங்க. எதுக்கு நீங்கள் 1000 ரூபா 2000 ரூபா கொடுத்து wifi printer வாங்கிட்டு அந்த ஒய்ஃபைல பிரிண்ட்டே எடுக்கலாம், வேஸ்ட்டு தானே அது. ஸோ நீங்கள் அப்படிப்பட்ட பிரிண்டர் அப்படிப்பட்ட ஆப்ஷனுக்கு போகவே தேவையில்லை. ஒரு ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறீங்க, 4-5 சிஸ்டம் யூஸ் பண்ண போகிறீங்க, 4-5 சிஸ்டத்துக்கும் ஷேரிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் network printer வாங்குறது பெஸ்ட்டு. ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு உள்ள பிரிண்டராக வாங்குறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ உங்கள் யூசேஜுக்கு தேவையான மாதிரி அது ஈத்தர்நெட் போர்ட்டு உள்ள உங்கள் யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி வெறும் யூஎஸ்பி மட்டும் உள்ள பிரிண்டரா, இல்லை ஒய்ஃபை கண்டிப்பாக தேவையா, இல்லை ஈத்தர்நெட் போர்ட் உள்ளதா, அதுக்கடுத்தது பென்ட்ரைவ். நீங்கள் ஒரு சில லேட்டஸ்ட்டு பிரிண்டரில் அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பென்ட்ரைவ் போட்டே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். டிஸ்பிளேல அந்த அளவுக்கு என்ன ஃபைல் இருக்குது எல்லாமே டிஸ்பிளே ஆகும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் உள்ள பிரிண்டர்லாம் வந்துருச்சு. ஸோ உங்கள் யூசேஜ் என்ன, உங்கள் கனெக்டிவிட்டி யூசேஜ் என்ன, ஒய்ஃபைலாம் தேவையில்ல, நார்மல் பிரிண்டர் இருந்தாலே போதும், இல்லை மொபைலில் இருந்து அதிகமாக பிரிண்ட் கொடுப்பேன், இல்லை ஒரு ஆஃபீஸில் 5 சிஸ்டம் இருக்குது, அந்த 5 சிஸ்டத்தையும் ஷேர் பண்ணோம், இப்படி என்ன யூசேஜோ அதுக்கேற்ற மாதிரி பிரிண்டர் கனெக்டிவிட்டி உள்ள பிரிண்டரை வாங்கிக்கோங்க. ஸோ லாஸ்ட்டு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம். முடிவு இதுதான். ஸோ இந்த யூசேஜ், இந்த சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இதுக்கேற்ற மாதிரி பிரிண்டர் வாங்குங்க. ஸோ டிசிஷன் வந்து உங்களோட தான். நீங்கள் எங்ககிட்ட உங்கள் யூசேஜ் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், அதுக்கான பிரிண்டர் வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதில் டிசிஷன் வந்து நீங்கள் தான். 2 பிரிண்டர் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா அந்த 2 பிரிண்டரில் நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கும். இதுதான் ப்ரைஸ் வைஸ் கம்மியாக இருக்குது, இதுதான் ஃபீச்சர்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ முடிவு வந்து நீங்கள் தான் எடுக்கணும். ஸோ ஜஸ்ட்டு நம்மளுக்கு கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட யூசேஜும் உங்களோட பட்ஜெட்டும் சொல்லிட்டிங்கன்னா அதுக்கான பிரிண்டர் வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம். அதில் எந்த பிரிண்டர் பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தால் பிரிண்டர் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷன் இதிலே சொல்லிட்டேன். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். பிரிண்டர் வைஸாகவும் சரி, ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்த வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.